Hi guys.
Hi.
இனிமேல் வந்து எங்கள் அக்கா இந்த யூடியூப் சேனலில் வரமாட்டாங்க, நாங்கள் தான் வருவோம்.
நாங்க தான் வருவோம்.
இனி நாங்கள் வந்து 20 டேஸ்க்கு வந்து நாங்கள் ஆல் இந்தியா டூர் போக போகிறோம். ஸோ அதோட விளாக்ஸ் தான் வரப்போகுது. ஸோ எல்லோரும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும்
லைக்
பண்ணவே மாட்டோம்.
காய்ஸ் வாங்க, எல்லோரும் ரெடி ஆகும்.
ரெடி ஆகலாம் காய்ஸ்.
ஸோ இதுதான் எங்களோட ரூமு. கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும். ஸோ இவன் வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க. இப்போ ஜானி வந்து பார்த்தீங்கன்னா அவன் ட்ரெஸ் மடிக்கிறத வந்து காட்டியே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கான். ஓகே, இது டே 1. நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் காலையில். இப்போ எல்லோரும் பேக் பண்ணி நாங்கள் கிளம்பிட்டோம்.
எங்க கூட வாங்க காய்ஸ்.
எல்லாரும் வந்துருங்க. ஸோ நாளைக்கு காலையில் நாங்கள் வந்து கிளம்புறோம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்து
ஸோ நாளைக்கு காலையிலேருந்து நம்ம vlog வந்து கண்டினியூ பண்ணலாம். ஸோ பை அடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும்.
அடுத்து
நில்லுங்கடா, மண்டையை தள்ளுறா தேவா. இனி இந்த ரூமை ஒரு மாதம் கழிச்சு தான் பார்க்கணும். பை பாய்.
இதெல்லாம் எடுத்துட்டோம்ல,
ஆ
இந்த வழியா போலாம்.
இல்லைங்க,
பாய்ஸ், நம்ம பாசிட்டிவ் கிளம்பிட்டோம். இன்னும் 20 நாள் டெய்லி போடுறோம்.
என்ஜாய் பண்றோம்.
வீடியோ பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Very good. மத்தியான சாப்பாடு வந்து புளி சாதம் வந்து கட்டிகிட்டு இருக்கோம். சாப்பாடு
சாப்பாடு ஓகேவா இருக்கு. நிறைய இது பண்ணால் இப்படி தான் இருக்கும்.
இப்போ தேவா வந்து புது ட்ரெஸ் போட்டிருக்கானா, அதை காட்டுறதுக்காண்டி எடுக்க சொல்கிறான். தேவா கிளம்பிட்டோம். ம் போ.
அங்க இருக்க சயின்டிஸ்ட் நிறைய பொறுத்து.
போங்க போங்க. அடுத்து நாங்கள் கிளம்புறோம். நாங்கள் எலுமிச்சை வைக்கிறோம் பஸ்ஸுக்கு. ஆ வை. ஆ ஓகே. பஸ்ஸு வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து பூஜை போட்டு நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு பஸ்ஸை வந்து கிளப்ப போகிறோம்.
ஆடுறா பாலாஜி.
ஹாய் காய்ஸ் தான். ஹாய் காய்ஸ், நான் உங்கள் சேவா. போடா. நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டோம். இதெல்லாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸு. டைம் வந்து 12:45 ஆயிடுச்சு. இன்னும் ட்ரெயின் வரல. பசிக்குது ரொம்ப. இங்கே பாருங்க, ஒரு அப்பாவி உட்காந்துட்டு இருக்கு. எல்லாரும் அங்கே. எங்களோட ட்ரெயின் வந்து வந்துருச்சு. இதுதான் எங்களுடைய ட்ரெயின். எங்க பாருங்க, எல்லாரும் எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக ட்ரெயினில் இருக்காங்க. இப்போ நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்து ட்ரெயின் ஏறி நாங்கள் பெங்களூர் போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம அடுத்த விளாக்ல வந்து பெங்களூர் போயிட்டு நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். Okay, bye.